ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இப்ப இந்த அரசு வந்து வந்த மூன்றரை வருஷத்துல நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க.
இதுவே எனக்கு மிகப்பெரிய பெருமை நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
தமிழ்நாடு வந்து சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்னு வரைக்கும் வாங்கின கடன் வந்து நாலு லட்சம் கோடி. அதே நாலு லட்சம் கோடி இவங்க மூன்றரை வருஷத்துல வாங்கியிருக்காங்க.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
அப்புறம் என்ன நிதி பற்றாக்குறை பத்தி பேசுறீங்க?
ஸ்டாலின் நம்பர் ஒன் முதலமைச்சர்னு. நம்பர் ஒன் முதலமைச்சர்ங்கிறது நம்மள ஆட்சி செய்யற நிர்வாகத்துல இல்ல, அந்த பையன் கடன் வாங்கி வச்சிருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்தியாவுக்கு முதல் தேர்தல் நடக்குது. ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எவ்வளவு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் மொத்தமாக வாங்கிய கடன் நாலரை லட்சம் கோடி. எவ்வளவு? ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தமிழக அரசு மொத்தமாக வாங்கிய கடன் நாலு லட்சம் கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த திமுக அரசு, இந்த திருட்டு திமுக அரசு தமிழ்நாடு மக்களின் பேரை சொல்லி வாங்கிய கடன் அளவு நாலு லட்சம் கோடியா? நாலு வருஷத்துல நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்கான். எதுக்கு? ரோடு போடவா? கரண்ட் கொடுக்கவா? தண்ணி கனெக்ஷன் கொடுக்கவா? எதுக்கு? எதுக்கு வாங்கியிருக்கான்? அடுத்த முறை திருப்பூர் எம்பி சுப்ராயன் வரும்போது கழுத்துல துண்டை போட்டு இந்த கேள்வி கேட்கறீங்க. நாலு லட்சம் கோடி ரூபாய் என்னத்தையா பண்ணீங்க? என்ன?
இதே மாதிரி பல வீடியோ நம்ம பார்த்துட்ருக்கோம். எனக்கு ஒரு சந்தேகம் என்ன எழும்புதுன்னா, இப்போது ஒருத்தவங்க ஆட்சி வந்து அஞ்சு வருஷம் புரியுறாங்க. அவங்க வந்து அவங்க சொந்த தேவைக்காக பல லட்சம் கோடி கடன் வாங்கி நம்ம தலையில் மிளகா அரைச்சி போயிடுறாங்க. இது நம்மளுக்கு புரியாமல் இந்த கடனை வந்து இப்போது அடுத்தது யாராவது சிஎம்மாக வராங்கன்னு வைங்களேன், அவங்க தலையில் தானே அது விழும். அவங்களாலையும் முடியலன்னா அவங்களும் ஒரு சுமையை தூக்கி வச்சுட்டு போகிறாங்கன்னா இது கடைசியில் தமிழ்நாடை விற்கிற கண்டிஷனுக்கு வரும். அப்போ பாதிக்கிறது யார்? மக்களாகிய நம்ம தான். இது ஏன் நம்ம சிந்திக்க மாட்டோம்? நான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்னன்றது யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், எனக்கு வரல. நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதாவது இவங்களை பிடிச்சி சிறையில் போடுங்க சிறையில் போடுங்கன்றாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, மைவி த்ரீ ஆர்ட்ஸ் கம்பெனிக்காரர் அப்படி தான் சிறையில் போய் உட்காந்தாரு. இதை இன்னைக்கு அந்த காசு கொடுக்காம அவர் எஸ்கேப் ஆகிட்டார். அழகாக ராஜ வாழ்க்கை அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ பல லட்சம் கோடி ஊழல் பண்ணி பத்தாவதுக்கு நம்ம கடன் வாங்கி, அப்படி என்னய்யா கடன் வாங்கி செஞ்சிட்டீங்க? எங்களுக்கு என்னத்தை செஞ்சிட்டீங்க? நாங்கள் தான் உழைச்சி சாப்பிட்றோம். ஆ நீங்களே எங்களை உட்கார வச்சு சாப்பாடு போடுறீங்க, எதுக்கு இவ்வளோ கடன்? நீங்கள் ஒரு குடும்பம் உங்களுக்கு ஜ ஜோராக வாழ்றதுக்காக நீங்கள் அவ்வளோ இது செஞ்சுட்டு இருக்கீங்க கடன் வாங்கி. கடைசியில் எங்கள் தலையில் விடிய போகுது. நான் என்ன சொல்கிறேன், இவங்களை அரெஸ்ட் பண்ணால் ஒரு கதையும் நடக்காது. அவங்கள்ட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஜப்தி பண்ணுங்க. நம்ம கடன் அடைங்க. எதுக்கு அவங்க ப்ராப்பராக கணக்கு கட்டுறாங்களான்னு பாருங்க. கணக்கு கொடுக்கலாம், அந்த ஜப்தி பண்ணி அவங்க கடன் அடைச்சிட்டு போக வேண்டியது நம்ம கவர்மெண்ட் கடனை. அவங்க தானே ஐயா எடுத்து செலவு பண்ணுறாங்க. இல்லைன்னா எல்லாருமே சிஎம் ஆகணும் ஆகணும்னு ஆசைப்படுவாங்களே. ஆளுக்கு ஒரு வாட்டி சான்ஸ் கொடுங்க. அப்போ அவங்கவுங்க சம்பாதிச்சு சுரண்டிட்டு போட்டு தமிழ்நாடை வித்துட்டு போங்க. அப்போ இதுதான் நடக்க போகுது போல இருக்கு போகிற போக்கு. எல்லாரும் இதுக்கு சிங்கி அடிக்கிறதுக்கும் பல பேர் இருக்க தான் செய்றீங்க. தரமான ஒரு முடிவு எடுங்க. இவங்க பண்ணுற ஊழலுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பதில் சொல்லிடுவோம். என்னத்த சொல்ல போறீங்க? வெல் செட்டில்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார இத்தனை லட்சம் கோடி எத்தனை தலைமுறைக்கு ஓடும் நினைச்சு பாருங்க. ராஜபோக வாழ்க்கை வாழலாம், செம்ம வாழ்க்கை லைஃப் கொடுத்துட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்துருங்களா, ஒரு வெங்காயம் பார்க்க வேண்டாம், தப்பு பிடிப்புன்னு ஆள் ஒழுங்காக இருக்கும் போதே பிடிச்சி உள்ளே போட்டு எது எதெல்லாம் பினாமி பேரில் இருக்குது, எது எதெல்லாம் எங்கே இருக்குன்னு பிடிச்சி தூக்கி ஆளை செங்குத்து குத்தி உள்ள சொத்தை வாங்கி நம்ம கடன் அடைக்க சொல்லுங்க. இல்லை தமிழ்நாடு அடமானத்தில் போச்சுன்னா விளங்காது. அடுத்தவங்களும் கொத்தடிமையாக போனால் பார்த்துக்குங்க.